ரொம்ப அற்புதமா சொல்றான். அன்கபூத் சிலந்தி 63வது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலையின் சஅல்தஹும், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கேட்பீர்களே ஆனால், மக்காவில் இருக்கிற காபிர்கள்ட்ட உங்களுடைய எதிரிகளிடத்தில் கேட்பீர்களே ஆனால், என்னத்தை கேட்பீர்களே ஆனால், மன் நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், ஆகாயத்திலிருந்து மழையை இறக்குபவன் யார் என்று கேட்பீர்களே ஆனால், ஃபஅஹ்யா பிஹில் அர்ல பஅத மௌத்திஹா, இந்த பூமி வறண்டு போன பிறகு செத்து போன பிறகு அதை திரும்ப உயிர்ப்பிப்பவன் யார் என்று கேட்பீர்களே ஆனால், லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ்தான் என்று அவர்களே சொல்வார்கள். யார் சொல்வாரா? எந்த மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புனானோ அவங்கிட்ட போய், வானத்திலிருந்து மழை இறங்குதடா, இதை யாரா செய்யறது என்று கேட்டால் அவன் என்ன சொல்வானா? அல்லான்னு சொல்லுவான். அப்ப ரசூலா இருக்கு இப்ப அவன் அல்லான்னு சொல்லிட்டானே. அவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தான் மழையை தர்றவன் நம்பி இருந்தான். அன்கபூத் 63 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே அன்கபூத்துல 61வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வலையின் சஅல்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார்? வ சகர ஷம்ஸ வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் உங்களுக்காக வசப்படுத்தி தந்திருப்பவன் யார் என்று கேட்டால் லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ்தான் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்ப வானத்தை படைச்சது யார்? அல்லாஹ். அவன் சொல்லியிருக்கிறான். யாருக்கு யாருக்கும் போட்டியோ ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாலும் வானத்தை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லாஹ்ம்பாங்க. வானத்தை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லாஹ்ம்பான். நான் சொல்லல அப்படி அல்லாஹ் Quran ல சொல், இது கதையோ கற்பனையோ இல்ல. மக்காவில் உள்ள காபிர்கள் எல்லாம் வானங்களை படைத்தது அல்லாஹ் என்று நம்பினார்கள், பூமியை படைத்தவன் அல்லாஹ் என்று நம்பினார்கள், சூரிய சந்திரனை படைத்தவன் அல்லாஹ் என்று நம்பினார்கள் என்று அதுல சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லுக்மான் 25ல இதே கருத்தை, உலகின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த் லா யகூலுன அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்வார்கள் என்று லுக்மான்கிற அத்தியாயத்துல 25வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல ஜுமர்லையும் இதே வார்த்தையை சொல்றான். ஜுமர்ங்கிற அத்தியாயத்துல இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் சொல்றான். வலையின் சால்தஹும் மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால் லயகுலுன அல்லாஹ், அல்லாஹ் என்று அவர்கள் சொல்வார்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அஃபரஐத்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விட்டு விட்டு யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம், இன் அராதனி அல்லாஹு பிதுர்ரின், எனக்கு அல்லாஹ் ஒரு தீங்கு செய்ய நாடிவிட்டால், ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி, அவன் அளிக்கிற தீங்கை இவர்கள் தடுத்து விடுவார்களா? அல்லது அவ் அராதனி பி ரஹமத்தின், அல்லாஹ் எனக்கு ஒரு ரஹமத்து செய்ய நாடிவிட்டான் என்று சொன்னால், ஹல் ஹுன்ன மும்சிகாத்து ரஹமத்தி, நீங்கள் அழைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த ரஹமத்தை தடுத்து விடப் போகிறார்களா அப்படின்னு கேளுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், கேட்க சொல்றான். அவர்களுடைய கொள்கை இதுலயும் தெரியுது. அதே மாதிரி வலையின் ஜுஹ்ருஃப் ஜுஹ்ருஃப்ங்கிற அத்தியாயம் 9வது வசனம், வலையின் சால்தஹும் மன்கலக்க சமாவாத்தி வல், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்பீர்களேயானால் லயகூலுன் அவர்கள் சொல்வார்கள், ஹலகஹுன்ன அல் அசீஸ் அல் அலீம். யார் படைத்தான் தெரியுமா? யாவற்றையும் மிகைத்தவன் படைத்தான். அலீம்லாம் சொல்றான். நம்ம சொல்ற மாதிரி நம்ம எப்படி அல்லாஹ்வுக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னான அழகிய திருநாமங்கள் சொல்றோமோ அதை சொல்றான். இந்த வானம் பூமியை படைச்சவன் யார் தெரியுமா? அல் அசீஸ், யாவற்றையும் மிகைத்தவன், அல் அலீம், யாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ் படைத்தான் அப்படிங்கிறான். அப்ப மக்காவுடைய இன்னும் சொல்றான் பாருங்க அல்லாஹ், குல் மை யர்சுக்குக்கும் மினஸ் ஸமா, வானங்களிலிருந்து உங்களுக்கு ரிசுக்களிப்பவன் யார் மழை மூலமாக, உல் அர்லி, பூமியிலிருந்து தானியங்களை விளையச் செய்து ரிசுக்களிப்பவன் யார், அம்மை யம்லிக்கு ஸம்ஆ வல் அப்சார், செவிப்புலனையும் பார்வை புலனையும் உங்களுக்கு வழங்கி இருப்பவன் யார், வமை யஹ்ருஜுல் ஹய்ய மினல் மையித் யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ யுஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி, உயிரோடு உள்ளதிலிருந்து இறந்ததையும் இறந்ததிலிருந்து உயிரோடு உள்ளதையும் வெளிப்படுத்தி காட்டுபவன் யார், வமை யுதப்பிருல் அம்ர, எல்லாவற்றையும் நிர்வகிப்பவன் யார். இவ்வளவு கேள்வியும் கேளுங்கள். ஃபசயகூலுன அல்லாஹ், அல்லாஹ் என்று அவர்கள் சொல்வார்கள். ஃபகுல், நபியை திருப்பி கேளுங்கள், அஃபலா தத்தகூன், அவனுக்கு பயப்பட மாட்டீர்களா என்று கேளுங்கள். இது எங்க இருக்கு? யூனுஸ்ங்கிற அத்தியாயத்துல 31வது வசனம். இது ரொம்ப அற்புதமான வசனம்.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen வெளிவந்துவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு மோன் பப்ளிகேஷன்ஸ், நம்பர் 83/3, மூர் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 65690810.
வானத்தை படைச்சது யார்? பூமியை படைச்சது யார்? ரிசுக்கு தர்றவன் யார்? செவியை தந்தவன் யார்? பார்வையை தந்தவன் யார்? செத்ததிலிருந்து உசுரோடு உள்ளதை வர சொல்றவன் யார்? உயிரோடு உள்ளதிலிருந்து செத்ததை வெளிப்படுத்துறவன் யார்? எல்லா காரியத்தை நிர்வகிப்பவன் யார்? இவ்வளவு கேள்வியும் கேட்டோமையானால் அவர்கள் என்ன பதில் சொல்வார்களா? ஃபசயகூலூன அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள் என்று Quran இல் அல்லாஹ் சொல்றான். அந்த காலத்தில் உள்ள நம்பிக்கையை அவர்கள் என்னவெல்லாம் பதில் சொன்னார்கள் சொல்வார்கள் என்பதை அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல் லிமனில் அர்து வமன் ஃபீஹா, இந்த பூமியும் இந்த பூமியில உள்ள அனைத்தும் யாருக்கு உடைமை என்று கேட்டு பாருங்கள். அட, இந்த பூமி யாருக்கடா சொந்தம்னு கேட்டு பாருங்க. இந்த பூமியில உள்ள பொருள்கள் எல்லாம் யாருக்கு உடைமை என்று கேளுங்கள். சயகூலூன லில்லாஹ், அல்லாஹ் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். அஃபலா ததக்கரூன், இதை சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? சூரத்துல் முஃமினூன் 85வது வசனம். மறுபடியும் அல்லாஹ் கேட்க சொல்றான், குல் மர் ரப்பு சமாவாத்தி சபஇ ரப்பில் அர்சில் அலீம், இந்த 7 வானங்களுக்கு அதிபதி யார், மகத்தான அரசுக்கு சொந்தக்காரன் யார் என்று கேட்டால் சயகூலூன லில்லாஹ், அரசு கூட நம்பி இருந்திருக்கிறான், அரசுல அல்லாஹ் இருக்குன்னு நம்பி இருக்கிறான் பாருங்க. சயகூலூன லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். அதே சூரத்துல் முஃமினூன்ல 86 87வது வசனங்கள், அதுலயே 88 89 அதே சூறாவுல அல்லாஹ் சொல்றான், குல் மம்பி எதிகி மலக்கூத்து குல்லி செய்யின், எல்லா பொருட்களுடைய ஆட்சி அதிகாரம் யாரிடத்தில் இருக்கு, எல்லா பொருட்களுடைய ஆட்சி அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது என்று கேட்டால் சயகூலுன லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு என்றுதான் சொல்வார்கள். குல் ஃபஅன்னா துஸ்ஹரூன், பிறகு ஏனப்பா திசை திருப்பப்படுகிறீர்கள் என்று கேளுங்கள். இப்ப என்ன வழங்குது? இந்த வசனங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அந்த மக்கள் நம்பி இருந்தார்கள். விளங்கிறேன்னு நீங்க என்னமோ நம்ம தான் அல்லாஹ்வை நம்பிட்டு தான் அவுலியாட்ட போறோம் ஒரு நினைச்சுக்கிறது. நம்ம என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலையா? நம்ம சுப்ஹானல்லாஹ் சொல்லலையா? அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டலையா? அல்லாஹ்வை பெரியவன் என்று ஒப்புக்கொள்ளலையா? அல்லாஹ்வை பெரியவன் என்று ஒப்புக்கொண்டுதானே நம்ம வந்து அவுலியாட்ட போறோம், அல்லாஹ் மறுத்துட்டு ஒண்ணும் போகலையே அப்படின்னு நினைக்கிறீங்களே, அப்படிதான் அவன் இருந்திருக்கான். அசீஸுங்கிறான், அலிமுங்கிறான், நிர்வகிப்பான் அல்லாங்கிறான், ரிசுக்கு தரவன் அல்லாங்கிறான், எஜமா அல்லாங்கிறான், பூமிக்கு சொந்தக்காரன் அல்லாங்கிறான், மழை பெய்ய வைக்கிறவன் அல்லாங்கிறான், தானியத்தை உற்பத்தி ஆக்குறவன் அல்லாங்கிறான், மகத்தான அரசுடைய அதிபதி யாருன்னு கேட்டா அல்லாங்கிறான். அப்ப அபூ ஜஹில் அபூ லஹப் எல்லாம் நம்ம நம்புன மாதிரி தான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறாங்க. அவனுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் தெரியுமா? அல்லாஹ் தான் எல்லாம் ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க தெரியுமா? ஓ யாபுதூன மின் தூனில்லாஹி மாலா யதுர்ருஹும் வலா யன்ஃபவுஹும், எந்த நன்மையும் தர முடியாத, எந்த தீங்கும் தர முடியாதவற்றை எல்லாம் வணங்குகிறார்கள். அல்லாஹ் தான் எஜமான்னு சொல்லிவிட்டு அதோட என்ன செய்வான்? யாரா அவனை படைச்சது அல்லாஹ் சொல்லிக்கிட்டே என்ன செய்வான்? அங்க ஒரு கும்பிடுவான் போயிட்டு, அங்க ஒரு பெரியார சிலையா செஞ்சு வச்சுக்கிட்டு, ஒரு மகான சிலையாக்கி வச்சுக்கிட்டு அங்க போய் என்ன செய்வான்? மகானே நீங்க தான் சொல்லிவிடுவான். அவன்கிட்ட போய் கேட்குவோம், வேண்டாம் அல்லாஹ் தானே படைச்சாங்கிற, அல்லாஹ் படைச்சா நீங்க என்ன கும்பிடுற அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன பதில் சொன்னான் தெரியுமா? ஹாவுலாயி ஷுஃபாவுனா இந்தல்லா, இவங்களெல்லாம் அல்லாஹ் இல்ல. அவன் சொல்லுவானா, நாங்க அல்லான்னு சொல்லியா கும்பிடுறேன், அல்லாட்ட சிபாரிசு செய்வாங்கயா, வேற ஒண்ணும் இல்லையாங்கிறான். பாருங்க, அவன் சொன்ன நம்பிக்கை அதே தான் அப்படியே நம்ம சொல்றோம். இந்த தர்கா வழிபாடு பண்றவன் மக்காவுல உள்ள அபூ ஜஹில் எதை சொன்னானோ, எதை ரசூலுல்லாஹ் எதிர்த்தாங்களோ அதை Islam ஆக்கி வச்சுட்டான். அவனும் அல்லாஹ் படைச்சவங்கிறான், அல்லாஹ் ரிசுக்கு தர்றவங்கிறான், அல்லாஹ்க்கு தான் எல்லா சக்திங்கிறான், சொல்லிக்கிட்டே வேற ஆளை வணங்குறான். ஏன்டா வணங்குறேன்னு கேட்டா, மா நஅபுதுஹும் இல்லாலி யுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு நெருக்கத்தை அதிகமாக்குவார்கள் என்பதற்காகத்தான் வணங்குகிறோம். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு என்னன்னு கேட்டா, ஏன்டா இப்படி வணங்குறீங்கன்னு கேட்டா, இவர்கள் அல்லாஹ் என்று நாங்கள் நினைக்கலன்னு அவனே சொல்லிவிட்டான்.
நாங்க அல்லாஹ் என்று நினைத்து வணங்கவே இல்லை. எதுக்கு வணங்கணும்? அல்லாஹ்விடத்துல சிபாரிசு பண்ணுவார்கள் வணங்கணும். யூனுஸ் 18 அது எங்க இருக்குது? அல்லாஹ்விடத்துல சிபாரிசு பண்ணுவதற்கெல்லாம் வணங்கணும்னு சொன்னாங்களே, யூனுஸ் அத்தியாயம் 18 இருக்குது. அதே மாதிரி ஏண்டா வணங்குறீங்கன்னு இன்னொரு நேரத்துல கேட்டோம்னா, மானாபுதுஹும் இல்லாலியு கர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்துல எங்களுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்துவாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா பேசி அல்லாஹ்வுக்கு